உள்ளம் எந்த நன்மை செய்தாலும் பாவம் இந்த உள்ளத்துக்கு பாவத்தை பழக்கக்கூடாது நஃப்ஸ் வந்து கத்தி எங்களுடைய நஃப்ஸ் இருக்குது தானே அது சின்ன பிள்ளையை போல நாங்க எதை பழக்கணுமோ அது பழகிடும் அதுக்கு நாங்க நாங்க கண்ட்ரோல் எங்கட கொண்ட்ரோல வச்சால் நஃப்ஸை நாங்க எங்கட கொண்ட்ரோல வச்சிருந்தா நாங்க தப்பிச்சிடுவோம் அது அப்படியே பழகி பழகி சின்ன பிள்ளை அழுது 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 சாதிக்க சாதிக்கப்பாரு நான் உன்னை வானான்னு நீங்கள் முடிவெடுத்து உங்களுக்கு கட்டுப்படும் அப்படி அந்த ஒரு ஒரு கண்டுபிடிச்சி பாப்பா அம்மா அழுது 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 சாதிக்கும் நஃப்ஸ் வந்து அப்படிதான் சின்ன பிள்ளை போல அது கேட்க கேட்க நாங்க கொடுக்க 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 கடைசியில் உங்களை அப்படியே நாசமாக்கி விட்டுரும் இல்ல தேவையில்லை இப்ப இப்ப நான் சொல்றத நீ கேட்கணும் ஐயால சலா என்றால் அது ஒன்றை சொல்லும் நப்சு ஒன்றை சொல்லும் நாங்க அதை கூட்டிக்கிட்டு வரணும் நீ அல்லாவுக்கு முன்னுக்கு நின்றால் தான் உனக்கு நிம்மதினு கூட்டிட்டு வரணும் அப்படி இருந்தா நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படி இல்லைண்டா இந்த நப்ஸ் அல அம்மார தும்பி சூ நப்ஸ் வந்து கெடுதியின்பால் தான் தூண்டும் அப்ப இந்த இடத்துல நப்ஸ் நீங்க பழக்கணும் எதுக்கு பழக்கணும்டா நான் நல்லதை செய்ய வேண்டும் அதை அல்லாவுக்காக செய்ய வேண்டும் இன்றைக்கு முஸ்லீம்கள் நாம் தர்மம் என்று வந்துட்டு எப்படி கொடுக்குறாங்க மாஷா அல்லா இல்லா குறை சொல்கிற அளவுக்கு இல்லை கொடுப்பேன் நிறைய கொடுப்பான் மாஷா அல்லா ஆனால் ஒரு விஷயம் அல்லா பாதுகாத்த நல்ல மனிதர்களை தவிர ஜக்காத் சதகா இப்படி ஏராளமாக கொடுக்குற கண் முன்னால் எவ்வளோ கொடுக்குற மக்களை நாங்கள் பார்க்குறோம் ஆனால் இன்னொரு விஷயம் வேறு மதத்திலையும் அதை செய்கிறாங்க வேறு மதத்தில் செய்கிறதுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இன்றைக்கு நாங்கள் இவர் லட்சக்கணக்கில் கொடுத்தார் கோடிக்கணக்கில் கொடுத்தார் ஆனால் இவர் லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் சதக்கா செஞ்சாலும் நூறு பேர் அதனால பயனடைந்து கொண்டே ஒரு அஞ்சு பேர் எப்படி பேசுவாங்க தெரியுமா இவருக்கு தேவையில்லாத வேலை இது அந்த கொடுத்தவர் காதல கேட்டால் எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் அங்கே கொடுக்காம இங்கே கொடுக்காம பள்ளிக்கே பள்ளிக்கே என்று லட்சக்கணக்கில் நான் செலவழிச்சிக்க போகிறோம் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு அவரோட காது கேட்டு அதை நினச்சி நினச்சி அவர் மனநோயாளி ஆயிடுவார் ஆனால் ஏன் ஆகாமல் இருக்கிறோம் ஏன் ஆகக்கூடாது என்றால் எஹ்லாஸ் என்ற ஒன்று தான் மோமின்களை நிம்மதியாக வாழ வைக்கிறது அதனால தான் இன்றைய உளவியலாளர்கள் ஒரு ஆய்வு செஞ்சு பார்க்கிற பொழுது முஸ்லீம்களில் தான் தற்கொலை வீதம் குறைய தற்கொலை வீதமே ரொம்ப குறைய வேறு மதத்தில் உள்ளவங்கள்ட்ட அது அதிகமாக இருக்கிற காரணம் என்னென்னா நிறைய கொடுக்கும் பொழுதே நிறைய தலையில் இருக்கும் அவர் பாராட்டணும் இவர் பிடிச்சொல்லணும் அவர் பிடிச்சொல்லணும் பிடிச்சொல்லணும் நிறைய விஷயங்களை தலையில கொள்வாங்க வச்சு கொண்டு கொடுத்து அது நடக்க அப்படியே மானசிய ரீதியாக டோட்டலாக உழுந்து கடைசியில் தற்கொலைக்கு போயிடுவாங்க மனசளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க நாங்கள் கொடுப்போம் கொடுக்கிற பொழுது நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சாலும் சரி நீங்க எனக்கு என்ன சொன்னாலும் சரி நீங்க என்னை பத்தி என்ன பேசினாலும் சரி அதை பத்தி எனக்கு எந்த தேவையும் கிடையாது இன்னம நோ துழிமோ கும் நாங்கள் கொடுத்த அல்லட முகத்துக்காக ல நொரிங் கூ உங்களிடத்தில் நாங்கள் எந்த பிரதிபாரத்தையும் நன்றியோ எதிர்பார்க்க இல்லை என்ற வார்த்தை எங்கிருந்து உதயமாகிறது அவர்கள் அல்லாஹின் மீது உள்ள அன்பினால் தான் அடுத்த மக்களுக்கு ஏழை எளிய மக்கள் அனாதைகள் சிறை கைதிகளுக்கு உணவு கொடுக்கிறார்கள் அவர்கள் ஏன் கொடுத்தார்கள் இன்னமா நூற்றுமுக்கும் லிவாஜி இல்லா அல்லாட முகத்துக்காக அப்போ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்மை செய்கிறது கொடுத்தவர் நீங்கள் யாருக்கு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு யாருக்கு நீங்கள் லட்சம் ரூபா செலவழிச்சிங்களோ அவர் கொஞ்சம் வசதியாகி கொஞ்சம் பெரிய ஆளாகி போட்டு உங்களையே நாலு இடத்துல தப்பாக பேசுவார் இப்போ நீங்கள் கேள்விப்படுற பொழுது உங்களோட மனசு எப்படி எப்படி எந்த தாக்கமும் வரக்கூடாது நான் கொடுத்தது அல்லாக்கு அவர் எதை பேசினாலும் பேசட்டும் நான் கொடுத்தது என்னுடைய ரப்புக்காக இவர்களுடைய நன்றிக்காக அல்ல அப்படி ஏதாவது ஒரு தாக்கம் உள்ளத்துல வந்தா நான் கொடுத்தது அல்லாஹுக்காக இல்லை அப்படி இல்லை என்றா எஹ்லாஸ் இல்லைன்னா மகிழ்ச்சி போயிடும் நன்மையை செஞ்சு மகிழ்ச்சி எல்லாம் போயிரும் நன்மை செய்ய வேண்டும் அதை அல்லாவுக்காக செய்ய வேண்டும் எஹ்லாஸ் இன்னைக்கு ஏன் ஏன் மகிழ்ச்சி பறி இந்த எஹ்லாஸ் என்பது இல்லாமல் இருப்பது தான் எஹ்லாஸ் இல்லாமல் போனதா மகிழ்ச்சி போயிடும் நீங்கள் கொடுக்குறீங்க வாரி வாரி கொடுக்குறீங்க அல்லாவுக்காக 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 யார் என்ன சொன்னாலும் சரி யார் எப்படி பேசினாலும் சரி மனசை ராகத்தாக வச்சிருக்கிறேன் ஏன்ற ரப்புக்கும் எனக்கும் உள்ளது குறிப்பாக இரகசிய தர்மங்களை செலவு சாலின்கள் செஞ்சால் காரணம் என்னென்னா ரப்புக்காக செய்கிறோம் நிம்மதி கிடைக்கும் அப்போ எனவே எஹ்லாசை பாதுகாத்துக்கொள்ளணும் தொழுறீங்களா அல்லாவுக்காக இபாதை செய்கிறீங்களா அல்லாவுக்காக திக்கிரு செய்கிறீங்களா அல்லாவுக்காக எந்த வணக்கம் செஞ்சாலும் எந்த ஒரு பாதை செஞ்சாலும் யாருக்கு என்ன உதவி செஞ்சாலும் உல தூய்மை அல்லாவுக்கா செய்யுங்க அவர் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி அவர் புகழ்ந்தாலும் சரி புகழாவிட்டாலும் சரி இயேசினாலும் சரி ஏசாவிட்டாலும் சரி அது அவங்கவுங்க அவங்களோட ரப்போட பார்த்துக்குவாங்க எல்லா கேள்வி கேட்பான் நாங்கள் யாராவது உங்களுக்கு நன்றி செஞ்சு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி செஞ்சால் நீங்கள் நன்றி செலுத்துங்கன்னு அதீஸில் வந்துருக்குது அப்போ நம்ம நன்றி செலுத்துறது நன்றி சொல்கிறது துவா செய்கிறது அதுதான் நல்ல பழக்கம் ஆனால் அது இல்லாமல் போனது என்பதுக்காக நாங்கள் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா நாங்கள் செஞ்சது எங்களோட ரப்புக்காக தானே அந்த விஷயம் அப்போ எஹலாஸ் என்பது நாங்கள் அடிப்படையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ரெண்டாவது அம்சம்